அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training Academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNUSRB PC cut off, exam cut off வந்து எவ்வளோ இருக்கும், வாய்ப்பு இருக்குது, யாரெல்லாம் Physical பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பிசி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அஃபிஷியல் ஆன்சர் கீ அனுப்பியாச்சு, அனுப்பிட்டாங்க. இப்போ யாரெல்லாம் Physical பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். டோட்டலாக லாஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரோட இதை கம்பேர் பண்ணுறப்ப கொஸ்டின் வந்து கொஞ்சம் மாட்ரேட்டாக இருக்குது, கொஞ்சம் டஃப்னு கூட லைட்டாக சொல்லலாம். கட் ஆஃப் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓவராலில் போன முறைக்கும் இந்த முறைக்கும் கண்டிப்பாக வேரியேஷன் இருக்கும். ஒரு மார்க் இல்லை 2 மார்க் கண்டிப்பாக போன முறைக்கு இந்த முறை குறையும், சந்தேகம் இல்லை. ஆனால் நீங்கள் சேஃப் சைடு, சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லணும்னா 60+ இருக்கவங்க சேஃப் ஜோன் சொல்லலாம். ஒரு 100% வேலை கிடைக்கும் அப்படின்னா 60 மேலே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக, மென் 60 மேலே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உமன்ஸுக்கு 55 மேலே எடுத்து நீங்கள் Physical வந்து நீங்கள் ஒரு 12 மார்க்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் women's. Suppose border mark womens இருந்து நீங்கள் Physical 24 மார்க் போட்டிங்கனாலும் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். மென் பாருங்கள், பிசி, எம்பிசி, எஸ்சி இவங்க எல்லாமே 57. நம்மளுக்கு எப்போவுமே பிசியை பொறுத்தவரை கட் ஆஃப் மார்க்குக்கு லாஸ்ட் மார்க்குக்கு உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா கட் ஆஃபோட ஒரு 2 மார்க்காவது அதிகமாக இருக்கணும் இல்லையா? அது எல்லாருக்கும் ரெகுலராக எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும். நம்ம வந்து 57 சொல்கிறோம், மென்னுக்கு வந்து 57, பிசி, எம்பிசி, எஸ்சி இவங்க எல்லாருமே இப்போ Physical பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பார்டர் மார்க் இருந்தாலும் அவங்க என்சிசி, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் வந்து அவங்க உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 57 எடுத்தாலுமே நீங்கள் Physical பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதேமாதிரி பிசிஎம் வந்து 53, எஸ்சிஏ வந்து 54, எஸ்டிலாம் 50 மேலே இருக்கவங்களே எஸ்டி எல்லாமே Physical பண்ணலாம். அதேமாதிரி உமன்ஸ் நீங்கள் பார்டர் மார்க் 50 மார்க் எடுத்தாலுமே நீங்கள் Physical 24 மார்க் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பாருங்கள், பிசிஎம்க்கு 35, எஸ்சிஏக்கு 40. அதேமாதிரி நீங்கள் எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 38, 35 மார்க் எடுத்தாலே உங்களுக்கு கிடைக்கும் வேலை. ஸ்போர்ட்ஸ் வந்து இந்த முறை வந்து பயங்கர காம்படிஷனு. நம்ம ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு 50 போடுறோம். பட்டு கட் ஆஃப் வந்து ஒரு 45 கூட குறையும் ஒன்று உங்களுக்கு. ஆனால் வேலை கிடைக்கிறது பார்த்திங்கன்னா குறைஞ்சது என்னை பொறுத்தவரை என்னோடய கெஸ் வந்து 55 மேலே இருக்கணும். 55க்கு மேலே இருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் இந்த முறை டஃப்பு. 55 மேலே இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். பிசிஎம்க்கு 45, எஸ்சிஏக்கு ஒரு 48. அதேமாரி வார்டை பொறுத்தவரை எப்போவுமே Physical பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வார்டுக்கு உங்களுக்கு 40 கூட வச்சுக்கலாம். ஆனால் Physical நீங்கள் மார்க் 25 24 மார்க் ஃபுல்லாக நீங்கள் போடணும். பிசிஎம்க்கு 38, எஸ்சிஏக்கு 38. உமன்ஸ் பாருங்கள், உமன்ஸ் ஸ்போர்ட்ஸு 40 எடுத்தாலே போதும். உமன்ஸ் வார்டு 35 எடுத்தாலே பாஸ் ஆகலாம். அதேமாதிரி விடோ அவங்களுக்குமே 30 மார்க் 25 மார்க் இருந்தாலே பாஸ் ஆகலாம் விடோ. பட் Physical நீங்கள் பெருசாக ரோல் பண்ணணும். Physical நீங்கள் நல்லா பண்ணணும். அதேமாதிரி கட் ஆஃப் வந்து இந்த Safe Zone 60+ ஏன் சொல்கிறேன்னா, எஸ்ஐ மாணவர்கள் எஸ்ஐ எக்ஸாம் நிறைய பேர் வந்து பிசி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அவங்க எல்லாருமே நல்ல மார்க், எல்லோரும் நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. 67 கிட்டத்தட்ட ஒரு 6 பேர்கிட்ட எடுத்திருக்காங்க. நம்ம பயிற்சி மையத்தில் 6 பேர்கிட்ட 67க்கு மேலே எடுத்திருக்காங்க. அதால் எஸ்ஐ பசங்கள்லாம் பிசி எக்ஸாம் எழுதுறதால இந்த முறையும் பார்த்திங்கன்னா ஓரளவு ஸ்டாண்டர்டாக கட் ஆஃப் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதால் மாணவர்கள் வந்து பயப்பட வேணாம். நீங்கள் Physical பண்ணுங்கள், Physical பண்ணுங்கள். உங்களோட முயற்சியை நீங்கள் கொடுத்துட்டே இருங்க, வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இதில் கட் ஆஃப் வந்து இது ஒரு ப்ரிடிக்ஷன் தான், இது வந்து 100% கிடையாது. அதால் இதை நினச்சிட்டு நீங்கள் Physical பண்ணாமலாம் இருக்க வேணாம். நீங்கள் உங்களுக்கு என்ன Physical பண்ணக்கூடிய மாணவர்கள் Physical பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட்டு. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் Physical பண்ணலாம்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நேரம் இருக்காது. இப்போவே நீங்கள் Physical பண்ணிடுங்க, பெட்டர். ஏன்னா இது இல்லாமல் ஒரு குத்து மதிப்பாக நம்ம சொல்கிறோம், நமக்கு எவ்வளோ வரும் நமக்கு தெரியாது. பட் மாணவர்கள் இந்த மார்க் எடுத்தவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் Physical பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு 1 or 2 marks கம்மியாக இருந்தாலும் நீங்கள் Physical பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு நாள் Physical நீங்கள் விட்டிங்கனாலுமே பிரச்சனை. ஏன்னா நீங்கள் Physical இப்போயே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு சின்போன் பெயின் இதெல்லாமே வராது. அதால் இப்போவே பண்ணிடுங்க. உங்களுக்கு டிசம்பர் கடைசியில் உங்களுக்கு Physical இருக்க வாய்ப்பு இருக்குது. Physical எப்போன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் யூடியூப்பில். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம ஃபிசிக்கலுக்கு வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். தனித்தனியாக ரோப்புக்கு எல்லாத்துக்கும் Physical வீடியோ போட்டிருக்கோம். அதே Physical வந்து ஜாயின் பண்ணாலும் விருப்பம் இருக்கவங்க மாணவங்க ஜாயின் பண்ணி Physical பண்ணிக்கலாம். நம்ம Physical நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Morning 6 to 8 class timing, ஈவினிங்கும் இருக்குது. ரெண்டு வேளையும் நம்ம Physical கொடுக்குறோம். விருப்பம் இருக்க மாணவங்க ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.